Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிதி மோசடி வழக்கில் சிக்கிய இராஜாங்க அமைச்சர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை. சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. யாழில் கோர விபத்தில் இளைஞனின் கால் பாதம் துண்டிப்பு. இறக்குமதி பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி திருத்தத்திற்கு அமைச்சரவை அனுமதி. ரணிலின் செயற்பாட்டால் நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் மொட்டு எம்பிக்கள். கொழும்பில் விடுதிகளில் இருந்து ஒன்பது பெண்கள் கைது. தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார நடவடிக்கைக்கு போலீசார் இடையூறு. மூன்று வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து, ஒருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். இராஜாங்க அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோவிடம் நீர்கொழும்பு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். ஒரு கோடி ரூபாய் நிதி மோசடி நடைபெற்ற குற்றச்சாட்டு தொடர்பிலேயே நேற்று அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. பெண்ணொருவரை ஆஸ்திரேலியாவில் வாழ அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து அமைச்சரின் செயலாளர் ஒருவர் இந்த தொகையை பெற்றதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி போலீசாரின் விசாரணையில் குறித்த பெண்ணிடமிருந்து ஒருங்கிணைப்பு செயலாளர் பணத்தை பெற்றுக்கொண்டு அமைச்சர் அருந்திகா பெர்னாண்டோவின் இரண்டு கணக்குகளுக்கு மாற்றியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி அந்த வங்கி கணக்குகளுக்கு பணம் மாற்றப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் அந்த பெண்ணை விமான நிலையத்திற்கு அழைத்து சென்று அனுப்பி வைத்ததாகவும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களை இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமைச்சர் சுந்தர தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பரீட்சை பெறுபவர்களை இம்மாதத்துக்குள் வழங்க தயாராக உள்ளோம். எமது தேவை மிக விரைவில் பரீட்சை பெறுபவர்களை வெளியிட வேண்டும் என்பதுதான். பெறுபவர்களை இறுதி செய்யும் பணி இன்னும் சில நாட்களில் நிறைவடையும். இதனையடுத்து இன்னும் இரு வாரங்களுக்குள் செப்டம்பர் மாதத்துக்குள்ளாகவே பரீட்சை பெறுபவர்களை வெளியிட எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவரது கால் பாதம் துண்டாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாகம் பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டியின் கால் மோட்டார் சைக்கிளின் செயினுக்குள் அகப்பட்டு பாதம் துண்டாடப்பட்டுள்ளது. விபத்தினை அடுத்து காயப்பட்டவரை அவ்விடத்தில் இருந்தவர்கள் மீட்டு மீண்டும் நோயாளர் காவு வண்டியில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்ததுடன் துண்டாடப்பட்ட பாதத்தினையும் மீட்டு நோயாளர் காவு வண்டியில் அனுப்பி வைத்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பொருட்கள் இறக்குமதியின் போது விதிக்கப்படும் பல்வேறு வகையான வரிகளில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய சுங்க இறக்குமதி வரி, செஸ் வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, துறைமுகம் மற்றும் விமான நிலைய மேம்பாட்டு வரி ஆகிய வரிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. உள்ளூர் கைத்தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் பங்குதாரர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வரிகள் திருத்தப்பட வேண்டும் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன்படி சிவப்பு சீனி இறக்குமதிக்கான வரி மற்றும் உள்நாட்டு கைத்தொழிலை வலுப்படுத்தும் வகையில் குறிப்பிட்ட சில மூலப்பொருட்களுக்கான இறக்குமதி வரியில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் நடவடிக்கைகளால் பொதுஜன பெரமுனவின் பெருமளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேற தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரகுமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பிரச்சார கூட்டங்களில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை ஊக்குவிக்கும் நடவடிக்கை காரணமாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்பது பேர் நாட்டை விட்டு வெளியேற விமான டிக்கெட்டை பதிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்க வெற்றி பெற மாட்டார் என்பதை அறிந்ததன் காரணமாகவே இந்த எம்பிக்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என ரகுமான் மேலும் தெரிவித்துள்ளார். விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவை ஊக்குவிப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஆட்சிக்கு வராமல் இருப்பதை உறுதி செய்வதாகவும் தெரிகிறது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாயில தடுகம பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த இரு சட்டவிரோத விடுதிகளில் இருந்து ஒன்பது பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக யாயில போலீசார் தெரிவித்துள்ளனர். யாயில போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் போது ஒரு விடுதியிலிருந்து ஐந்து பெண்களும் மற்ற விடுதியிலிருந்து நான்கு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளவாய, தம்புள்ளை மற்றும் கெக்கிராவை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் வெலிசர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை யாயில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார நடவடிக்கைக்கு போலீசாரால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தழுவிய ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கையை தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் முன்னெடுத்து வரும் நிலையில் மட்டக்களப்பில் வைத்து இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் வேட்பாளரின் உத்தியோகபூர்வ வாகனம் தவிர்த்து வேறு எந்த வாகனத்திலும் சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தக்கூடாது என போலீசாரால் கூறப்பட்டுள்ளது. மேலும் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக கட்சி சின்னம் காணப்பட்ட உடைகளை அணிந்திருந்த சிலருக்கு அவற்றை அணிந்து செல்ல வேண்டாம் என போலீசாரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு செய்தால் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. பதுளை மகியங்கனை வீதியில் துன்கிந்தவுக்குள் நுழையும் வளைவு பகுதியில் இன்று பயங்கர விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த இராணுவத்திற்கு சொந்தமான உளவு இயந்திரம் ஒன்று முன்னால் வந்த உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியை செலுத்தியவர் உயிரிழந்துள்ளதுடன் வீதி அருகில் இருந்த சுவருக்கும் இராணுவத்தின் உளவு இயந்திரத்திற்கும் இடையில் சிக்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.